நம்ம கஸ்டமர் ஒருத்தர் நம்மகிட்ட இன்குபேட்டர் வேணும், எதாவது ரெடி பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாரு. அதனால் இது வந்து இன்சுலேட்டட் ஒயர், வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு ஒரு சின்ன பாக்ஸ் போய் செக் பண்ணதில் இருந்தது. இதில் எப்படி நீங்கள் ஒரு 20 எக்ஸ் வைக்கலாம். அதில் பல்புக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அப்படியே ஒயர் இந்த பக்கம் வருது. இந்த ஃபேன் ஃபிட்டிங் தெரியுதா உங்களுக்கு? ஃபேன் ஃபிட்டிங் இதில் போர்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆமாம், இப்போ இதை ஃபுல்லாக செஞ்ச உடனே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் கனெக்ட் பண்ணி முடித்த உடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
Come, let's.
On பண்ணியாச்சு, கனெக்ஷன்ஸ்லாம் ஓவர், டெஸ்டிங் போயிட்டுருக்கு கஸ்டமருக்கு. இதான் ஒரு சிம்பிள் செட்டிங் பாருங்கள். ஒரு சின்ன பவுலில் தண்ணி, ஃபேனு இங்கே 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 ஓடிட்டுருக்கு ஃபேனு. பார்ப்போம், நைட் ஃபுல்லாக ரன் ஆகும். ஏன்னா ஒரு கஸ்டமருக்கு போகுது இது, அதனால் இதில் எந்த ஃபால்ட்டும் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல சிம்பிளான நல்ல ரேட்டில் ஒரு சூப்பரான இன்குபேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இன்குபேட்டர் வேணுங்கிறவங்க நம்மளை அப்ரோச் பண்ணுங்கள், நம்ம செஞ்சு கொடுப்போம். Thank you.